அடிக்கிற வெயிலுக்கு ஜில்லுன்னு ஏதாவது சாப்பிடணும் குடிக்கணும்னு தான் தோணும். அதுவும் குழந்தைங்களுக்குலாம் லீவ்லாம் விட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்க ரெண்டு குழந்தைங்களுக்குமே லீவ்லாம் விட்டாச்சு. இனிமே வீட்டில் ஏதாவது பண்ணி கொடுன்னு கேட்டுட்டே தான் இருப்பாங்க. நான் இன்னைக்கு ரொம்பவே ட்ரெண்டிங்காக இருக்க வாட்டர்மெலன் Ice Cream தான் வீட்டிலே ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு நான் இன்னைக்கு half watermelon, fresh cream, condense milk தான் சேர்த்துருந்தேன். வாட்டர்மெலன் வந்து சீட்ஸோடவே நான் சேர்த்துக்கிட்டேன். ஃப்ரெஷ் க்ரீம் வந்து அந்த டப்பா ஃபுல்லாக சேர்த்துக்கிட்டேன். கண்டென்ஸ் மில்க் வந்து நம்ம ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா பிளைண்ட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு ஓவர் நைட் ஃப்ரீசரில் வச்சிடுங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்து பாருங்க, ரியலாகவே கடையில் கொடுக்குற Ice Cream மாதிரி தான் இருக்கும். என்கிட்ட இந்த அலங்கரிக்கிறதுக்கு பொருள், பாக்ஸு, இந்த டப்பாலாம் இல்லை. நான் வீட்டில் இருக்க வச்சு அந்த தட்டில் தான் போட்டு சாப்பிட்டேன். தட்டில் போடுறோமோ இல்லை கப்பில் போடுறோமோ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு அதுதாங்க முக்கியம். என்னோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. டூட்டி ஃப்ரூட்டிலாம் போட்டு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம கிட்ட ஏபிசி மால்ட், பயோட்டின் லட்டு அவைலபிளா இருக்கு. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஆர்டர் மறக்காம பிளேஸ் பண்ணிக்கோங்க. அது வரைக்கும் பாய்.